ஊரு கூடி போனாதான் அது போரு, ஊரு கூடி இழுத்தாதான் அது தேரு, ஊரு கூடி இருந்தாதான் அது மாரியம்மன் அப்படின்னாலே மழை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. பெய்கிற மழையை பெரிய மழை வந்தா கூட பெருசா சேதாரம்ங்கிறது இருக்காது. அப்போ பயிர் வந்து நல்லா விளைஞ்சு வரும். அது அப்படியே கார்த்திகை மார்கழி இந்த மாசத்துல அறுவடைக்கு தயார்.
ஆடி மாசம்ங்கிறது கணவன் மனைவி சேரக்கூடாது.
சாமியா வந்து நான் எனக்கு கூழ் ஊத்து, எனக்கு கஞ்சி ஊத்து, எனக்கு கறி வெட்டி போடு, எனக்கு ஆடு வெட்டுட்டு சாமியா சொல்ல போகுது. நம்மளை படைச்ச சாமி தானே அந்த ஆடையும் கோழியும் படைச்சிருக்கு.
அப்படி இருக்கும்போது சாமி வந்து எனக்கு கெடா வெட்டுன்னு சொல்லும். இன்னைக்கு ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஆடி மாசம் அப்படின்னாலே ஆடி மாசமா இல்ல ஆஃபர் மாசமாங்கிற அளவுக்கு ஆஃபர்கள் கொட்டுற மாசம்தான் இந்த ஆடி மாசம். பல இது தள்ளுபடி விலையில கிடைக்கும். ஏற்பட்ட இந்த ஆடி மாசத்துக்காக நம்ம ஊர்ல பார்க்கக்கூடிய கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்த்துடலாம். முதல்ல விவசாயத்திலிருந்து ஆரம்பிச்சிருவோங்க. ஆடி மாசம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வந்துருங்க. ஆடி பட்டம் தேடி விதை அப்படிங்கிற பழமொழி. இதுக்கு என்ன அர்த்தம் பாத்தீங்க அப்படின்னா, ஆடி மாசத்திலிருந்து மார்கழி மாசம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மழையும் குளிர்காலம்ங்க. அப்போ வந்து வெயில்ங்கிறது குறைவா இருக்கும். அதனால இந்த ஆடி மாசத்துல நம்ம விதைச்சோன்னு வைங்களேன், அது ஓரளவு விளைஞ்சு வரும். அடுத்து வர்றது எல்லாமே மழை காலம் அப்படிங்கிறதுனால மழை பெய்யும், அந்த பயிரும் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கும். பெரிய மழை வந்தா கூட பெருசா சேதாரம்ங்கிறது இருக்காது. அப்போ பயிர் வந்து நல்லா விளைஞ்சு வரும். அது அப்படியே கார்த்திகை மார்கழி இந்த மாசத்துல அறுவடைக்கு தயாரா இருக்கும். அப்படி அறுவடைக்கு தயாரா இருக்கும்போது தை மாசம் வந்துடும். தை பிறந்தா வழி பிறக்கும். தை மாசத்துல அறுவடை பண்ணுவாங்க. அறுவடை பண்ணவனே கையில காசு இருக்கும். நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கும் ஒரு வழி கிடைக்கும். இதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். இப்போ தை மாசம், அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தையில இருந்து அப்படியே ஆனி மாசம் வரைக்கும் வெயில் காலம், வெயில் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த உணவுக்கான தேவையை நம்ம முன்னாடி அறுவடை பண்ணதுல இருந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். இதனாலதான் ஆடியில விதைச்சு ஐப்பசியில அறுத்து தையில வழி பிறக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம்ங்க. ஆன்மீகத்துக்கும் ஆடிக்குமான தொடர்புங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ்வளவு தொடர்பு இந்த ஆன்மீகத்துக்கும் ஆடிக்கும் இருக்குது. ஆடி, ஆடி வெள்ளி, ஆடி தபசு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு இப்படின்ட்டு ஆடியிலேயே நம்ம கொண்டாடுறதுக்கு நிறைய திருநாட்களை வச்சிருக்கிறாங்க. ஏன் ஆடியில இவ்வளவு இது இருக்கு? ஏன் ஆடியும் இந்த ஆன்மீகத்துக்கும் இவ்வளவு தொடர்பு? இந்த ஆடின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அம்மன் வழிபாடு, மாரியம்மன்ங்கிறது நம்ம ஞாபகத்துக்கு வந்துருங்க. ஆடிக்கும் இந்த மாரியம்மன் வழிபாடுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. ஆஹ் இந்த ஆடி மாசத்துல அம்மன் கோவில்ல கூழ் ஊத்துவாங்க.
ஏன் சாமியா வந்து கூழ் கேக்குது? ஆஹ் இதை ஏன் பண்றாங்க? சாமியா வந்து நான் எனக்கு கூழ் ஊத்து, எனக்கு கஞ்சி ஊத்து, எனக்கு கறி வெட்டி போடு, எனக்கு ஆடு வெட்டுன்ட்டு சாமியா சொல்ல போகுது. நம்மளை படைச்ச சாமி தானே அந்த ஆடையும் கோழியும் படைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது சாமி வந்து எனக்கு கெடா வெட்டுன்னு சொல்லுமா? சொல்லாதுல்ல. அப்புறம் ஏன் கோவில்கள்ல இந்த ஆடு கோழிகள்லாம் வெட்டுறாங்க, ஏன் கூழ் ஊத்துறாங்க அப்படின்னா, அந்த காலத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாராலையும் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட முடியாது. சில பேரு ஏழையா இருப்பாங்க, காசு வந்து இருக்காது சாப்பிடுறதுக்கு. அப்படிங்கும்போது அவங்களுக்கும் இந்த உணவு போய் சேரணும் இல்லையா? அதுக்காக ஊர்ல இந்த மாதிரி சாமியும் ஆன்மீகத்தையும் முன்னிறுத்தி சோறு போடுவாங்க. இந்த சாமியை ஒரு காரணமா வச்சு கூழு கஞ்சி ஊத்துறது, கறி வெட்டுறது அப்படின்ட்டு போடுவாங்க. கோவில்கள்ல நாட்டுல எங்கேயாச்சும் பஞ்சம் இருந்தது அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து கெடா வெட்டி எல்லாரும் பகுத்துண்டு வாழ்ந்தாங்க, எல்லாரும் சேர்ந்து கூடி வாழ்ந்தாங்க. ஊரு கூடி போனாதான் அது போரு, ஊரு கூடி இழுத்தாதான் அது தேரு, ஊரு கூடி இருந்தாதான் அது ஊரு. நம்ம ஊர்ல எல்லாமே கூடி தாங்க பண்ணாங்க, ஒரு சமுதாயமா இருந்துதான் பண்ணாங்க. அப்பேற்பட்ட சமுதாய நோக்கத்துக்காக அன்னைக்கு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கடுத்து அம்மன் கோவில்ல கூழ் ஊத்துறங்கிறது ஒரு வழக்கமாவே இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. கூழ்ங்கிறதும் நம்ம பாரம்பரிய உணவு தான். யாரு வேணா கோவிலுக்கு போய் ஒரு கிளாஸ் கூழ் வாங்கி சந்தோஷமா குடிச்சிட்டு வாங்க. மாரியம்மன் அப்படின்னாலே மலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. பெய்கிற மலையத்தான் நம்ம சாமியா வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். மழை பெய்யணும், ஆடியில விதை விதைச்சிருக்கோம், மழை பெய்யணும்னு சொல்லி அந்த மலைக்கிட்டேயே வேண்டுறோம். மழை பெஞ்சு நல்லா வளமா வந்தது அப்படின்னா தை மாசம் அறுவடை பண்ணி சூரியனுக்கு பொங்கல் வச்சு படையலே போட்டுடலாம். இதுதாங்க ஆன்மீகம்ங்கிறது. நம்மளுடைய பண்பாடுல இருக்கிற நம்மள கஷ்டங்களை போக்கணுங்கிறதுக்கான ஒரு வழிமுறை, அவ்வளவுதானே தவிர அதுல வந்து இந்த மூட நம்பிக்கைய சேர்க்க கூடாது. சேர்த்தா அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் பிறந்த மாசமும் இந்த ஆடிப்பூரம் தாங்க. ஆடிப்பூரத்துல விமர்சையா பெரிய தேர் இழுத்து நம்ம திருவில்லிபுத்தூர்ல கொண்டாடுவாங்க. இப்போ அடுத்த வாரம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு ஆன்மீகம் இருக்குல்ல, இந்த ஆடி மாதம் வந்து இவ்வளவு புனிதமான மாதமா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாசத்துல ஏன் கல்யாணம் பண்ண மாட்டீங்க அப்படின்ட்டு நினைப்பாங்க. இது வந்து ஆடி மாசத்துல அப்ப ஏன் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னா, ஆடி மாசம் வந்து அவங்களுடைய பணத்தை எல்லாமே விவசாயத்துல செலவழிச்சிருவாங்க. விவசாயத்துக்கு போக மீதி இருக்கிற பணம் வந்து ஏதாவது அவசர தேவைக்காக இருக்கும். அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி ஆஹ் சடங்குகள், ஆஹ் வீட்டுல விழாக்கள்லாம் வச்சோம் அப்படின்னா அதை சிறப்பா செய்ய முடியாது, கையில காசு இருக்காது. அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல விழாக்கள்ங்கிறது வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாசம்ங்கிறது ஆன்மீகத்திலேயே இருக்கட்டும், ஆன்மீகத்துல ஒரு ஆன்மீகத்துக்குன்னே குறியா இருக்கணும். நம்ம மத்த மாதங்கள் நம்ம எப்படி வேணா இருந்துப்போம். ஆனா இந்த ஆடி மாசம்ங்கிறது பர்டிகுலரா அந்த ஆன்மீகத்துக்குன்னே வச்சு அதுல நம்ம கான்சென்ட்ரேட் செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக நோக்கத்துல இந்த ஆன்மீகத்துக்கு இந்த ஆடி மாசம்ங்கிறது ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கடுத்து ஆடி மாசம்ங்கிறது கணவன் மனைவி சேரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சொல்லுவாங்க இல்லையா? இந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு ஆஹ் சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் சொல்லப்படுறத நான் இந்த இடத்துல சொல்றேன். ஆடி மாசம் வந்து குழந்தை பிறப்பதற்கான முதல் படியா நம்ம வச்சோம் அப்படின்னா, பத்து மாசம் முடிஞ்சு குழந்தை பிறக்குது அப்படின்னா கரெக்டா அந்த மாசம் வந்து பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த காலங்கள்ல குழந்தைங்கிறது பிறக்கும். இந்த காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி சித்திரை உங்களுக்கே தெரியும், வெயில் வந்து கொளுத்தி எடுக்கிற ஒரு மாதம். அந்த மாதத்துல ஆஹ் உடல் நல குறைவுங்கிறது இந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் ஆஹ் பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆடி மாசம் அங்கிறதுல கணவன் மனைவி சேரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது வந்துங்க ஆடி மாசத்தை பத்தி, இது வந்து ஆடி மாசத்தை பத்தி நம்ம வழக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை ஏத்துக்கிறதோ ஏத்துக்காதும் உங்க விருப்பம். இது எது நல்லதா இருக்கோ அதை ஏத்துக்கோங்க. எது நமக்கு அறிவுக்கு எது நம்ம அறிவுக்கு ஏற்கத்தக்கது இல்லையோ அதை விட்டுடலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆடியில ஆஃபர்ங்கிறது அதிகமாவே வருது. இந்த ஆடி ஆஃபர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஏன் போடுறாங்க அப்படின்னா, ஆடி மாசம் யாரும் விசேஷங்கள் வைக்க மாட்டாங்க. நிறைய கடைகள்ல ஸ்டாக்ங்கிறது அதிகமாவே இருக்கும். அதெல்லாம் வித்து தீரணும் இல்லையா, அதுக்காக ஆஃபர் போட்டு வித்து தள்ளுவாங்க. நம்ம ஆளுங்க வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இந்த ஆடி மாசத்துக்குரிய ஆஃபர் ரகசியம். அவ்வளவுதான், வீடியோக்குரிய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஆடி மாசம் கூழ் ஊத்துறாங்க கோவில்ல அப்படின்னா போய் வாங்கி குடிச்சிட்டு வாங்க, தப்பு இல்லை. இது மாதிரியான பண்பாடு ரீதியான தகவல்களுக்கு காவிய தலைவனுக்கு ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இது வந்து எனக்கு ஒரு ஊக்கு விதமா இருக்கும். இது வந்து எனக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அடுத்து நம்மளை பத்தி, நம்மளுடைய பெருமையை பத்தி பேசுறதுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும். நம் மக்கள் நமக்கு ஆதரவு தரணும் அங்கிறத கேட்டுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் சசிகுமார். நீங்கள் காண்பது காவிய தலைவன். நன்றி, வணக்கம்.